அடேங்கப்பா, சீர் வருஷனா இதான்யா. தாய் மாமன் சீர்னா தாய் மாமன் சீர் தான். வாங்க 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 மாப்பிள்ள, வாங்க சின்னவரே, சூப்பரா இருக்கீங்க. அட அள்ளி வைக்கிறாங்க மாப்பிள்ளைக்கு. வாயா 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 போலாம். கிரிஜா சாமியை பாரு, ஆர்த்தி எடுக்கிறாங்க.
ம், என்னக்கா? ம், எதுக்கு இப்படி பாக்குறேன்?
மாமா
ம், விடு விடு, நான் பாத்துக்கிறேன்.
மொட்டை அடிக்கலையா?
அடிச்சாச்சு,
எப்ப?
ஆல்ரெடி மூணு தடவை அடிச்சாச்சு.
இப்ப மொட்டை அடிக்காமலாம் காது குத்த முடியாதியா?
ஏய், நாங்க அவர்கிட்டே சொல்லிட்டோம்யா, அவரே ஓகே டாப்ல.
யாருக்கிட்ட?
ஐயனாரு.
ஐயனாரா?
அண்ணே சாமியை சொல்றா போல.
ஐயா நீங்களாவது சொல்லக்கூடாதா?
அவனே சொல்றான்ல, காதை குத்தி விடுங்கய்யா.
யார் சொல்றதும் கேட்க மாட்டாங்க, இவன் சொல்றதுதான் அவன் கேட்பான். நீங்க குத்துங்க.
எப்பா ரவி, மாலை போடு.
சரிப்பா, மச்சானுக்கு மாலையை போடுங்கப்பா.
ம், போடுங்கப்பா போடுங்கப்பா, மாப்பிள்ளைக்கு போடுங்கப்பா.
மாமா காதும் குத்த வேணாம் மாமா.
ம், டேய், ஃபங்க்ஷனு காது குத்துற ஃபங்க்ஷன் தான்டா, இதுல எல்லாம் ஏமாத்த முடியாதுடா.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, காது வலிக்கும் மாமா, ப்ளீஸ் மாமா, மாமா ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா.
வலி வலிக்காது லட்டு, வலிக்காது லட்டு, நான் சொல்றேன்ல. நானும் ஓ வயசுல காது குத்திருக்கேன்டா, சின்ன வயசுல.
எப்போ வலிக்கலையா?
வலிக்கவே வலிக்காது.
அப்படின்னா நீ குத்திக்கோ, நான் குத்திக்கிறேன்.
அட்ரா சக்க, ஐயனாரா ஏமாத்தினல, இப்ப உனக்கே காது குத்த வச்சுட்டாரா?
என்ன மச்சான், மாப்பிள்ளைக்காக எது வேணா பண்ணுவேன்னு சொன்ன, இப்ப குத்திக்க.
யோ வாய முடியா. டேய், நான் ஏற்கனவே குத்தியாச்சுடா, திருப்பி குத்த கூடாதுடா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
குத்து மாமா, குத்து மாமா, குத்து மாமா, மாமா ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ்
டேய் லட்டு, லட்டு நீயா குத்திக்க லட்டு, சொன்ன கேளு.
லட்டு குத்திக்குவாங்க, மாமா குத்திக்குவாங்க, வேணா பாரு.
அழுக
போடுறா போடுறா,
குத்துறா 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 குத்துறா.
பாய்.
வா, காது குத்தியாச்சி.
என்ன மாமா வலிக்காதுன்னு கத்துற?
வலிக்கவே இல்லையே. ஆ,
இப்ப தெரியுதா உன் தம்பி ஏன் அவனை மொட்டை அடிக்க உள்ளன்னு?
ம் ம் ம்.
சூட் பண்ணுங்க, சூட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
டேய், வலிக்கவே இல்லையா? Super super super. அடுத்த காது குத்துங்க, அடுத்த காது குத்துங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு காது தானே, ஸ்டைலா இருக்கட்டும் விடு.
இந்த காதை காட்டு. என்ன இன்னொரு காதை குத்தணுமா?
ம் ம்.
ம், ஏன் இப்படி எல்லாரும்?